Welcome to Vetri Vaagai YouTube channel. நீங்களும் ஒரு நாள் கொலை செய்யப்படலாம். நடு ரோட்ல நாய் மாதிரி டிப்பர் லாரியை கொண்டோ டாரஸ் லாரியை கொண்டோ நடு ரோட்ல நாயை மாதிரி அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்களும் ஒரு நாள் கொலை செய்யப்படலாம். இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணினுடைய வளங்காக, இந்த நாட்டு மக்களினுடைய நலனுக்காக, இந்த தேசத்திற்காக லஞ்ச ஊழல் செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நீங்கள் போராடினால், நீங்கள் வாய் திறந்தால் ஒரு நாள் நீங்களும் கொலை செய்யப்படலாம். அப்படி ஒரு சம்பவம் தான் தமிழ்நாட்டில் கடந்த 17ஆம் தேதி நடந்திருக்கிறது. மிகவும் அதிர்ச்சிகரமான சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் காட்டுபாவா பள்ளிவாசல் ஊராட்சி ஊரை சேர்ந்த ஜஹபர் அலி சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர். அவர் முன்னாள் அதிமுகவினுடைய ஒன்றிய கவுன்சிலர், அதிமுகவினுடைய சிறுபான்மை அணியினுடைய மாவட்ட ஒன்றிய செயலாளராக இருந்து வருகிறார். தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகத்தினுடைய மாவட்ட தலைவராக தற்போது இருந்து வருகிறார். சமூக ஆர்வலராக இருக்கிறார். சமூக கனிம வள கொள்ளைக்கு எதிராக, சூழலியல் பிரச்சனைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக சட்ட ரீதியாகவும் மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் போராடக்கூடிய ஒரு சமூக போராளி, ஒரு சமூக ஆர்வலர் தான் ஜெகபர் அலி அவர்கள். அவர் கடந்த 17ஆம் தேதி நடு ரோட்ல துடி துடிக்க ஒரு லாரி ஏத்து கொலை செய்யப்படுகிறார். முதல்ல அவர் செத்ததுக்கு காரணம் வெறும் விபத்து தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது. அதற்கு பிறகு அவருடைய மனைவியினுடைய போராட்டம், பல்வேறு அரசியல் கட்சியினுடைய அழுத்தம் காரணமாக அது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அதனுடைய உண்மை தன்மைகள் வெளியே வருகிறது. மிகவும் அதிர்ச்சியாக இருக்குது. பொது வழியில மக்களுக்காக பேசுறதோ அல்லது இந்த நாட்டினுடைய நலனுக்காக பேசுறதோ அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பத்தி பேசுறதோ அல்லது மண்ணுக்காக மனிதனுக்காக பேசுறது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில்லை. சின்ன பிள்ளைங்களை கற்பழிக்கிறான், பெண்களை கற்பழிக்கிறான், சின்ன பசங்களை கொலை செய்யறாங்க, மருத்துவர் இன்ஜினியர்னு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. ஓரளவுக்கு ஃபெமிலியர் ஃபேஸாக மக்கள் மத்தியில் அறியப்படக்கூடிய, மக்களுக்காக உழைக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கும் இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சகோதரர் ஜெகபர் அலி ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சமூக ஆர்வலராக இருக்கிறார். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல கனிம வள சுரண்டல், கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி வருகிறார். தொடர்ச்சியாக போராடி வருகிறார்னு சொன்னா சட்ட ரீதியாக இந்த பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொண்டு போறது, வட்டாட்சியருக்கு கொண்டு போகிறது, அதே மாதிரி அரசு இயந்திரங்களுக்கு வந்து இங்க நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை, சட்டவிரோத கல்குவாரிகள், எம் சாண்ட் மண் அள்ளுறது, இதையெல்லாம் வந்து வெளிச்சம் போட்டு மக்கள் மத்தியில காண்பிப்பதோடு அரசு அதிகாரிகளுக்கும் கொண்டு போறது, அதே மாதிரி நீதிமன்றத்துல வழக்குகளை போட்டு அதன் காரணமாக இந்த கல்குவாரிகளுக்கு அபராத தொகையை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல கோபப்பட்ட, ஏற்கனவே கோபத்தில் இருந்திருக்காங்க இந்த கல்குவாரிகள். இதுல கடந்த 10ஆம் தேதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, மீண்டும் ஜெகபர் அலி வந்து அந்த மாவட்ட துணை ஆட்சியரை வந்து சந்திச்சு ஒரு மனு கொடுத்திருக்கிறார். அதுல என்னன்னா, ஏற்கனவே நீதிமன்றம் வந்து இந்த கல்குவாரிகளை வந்து மூடணும், அதே மாதிரி இந்த கல்குவாரிகளுக்கு அபராத தொகையை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த அபராத தொகையை வந்து அந்த கல்குவாரிகள் கட்டல, அதையும் கட்டல. அது போக கிட்டத்தட்ட 20,000 லாரிகள் அளவுக்கு மணல்களை வந்து சட்டவிரோதமாக பதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து இவர் நேர போய் கோட்டாட்சியர்கிட்ட தகவல் சொல்றாரு, மனு கொடுக்கிறாரு. கோட்டாட்சியர்கிட்ட தகவல் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த தகவல் எப்படியோ கசிஞ்சு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அடுத்த கட்டமா அந்த மணல் குவாரியில சட்டவிரோதமா பதுக்கி வச்சிருந்த அந்த மணலை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறாங்க. ஸோ இதையும் தகவல் தெரிந்து கொண்ட ஜாபர் என்ன செய்யறாருன்னா, அதை கொண்டு போய் அந்த தகவலை மாவட்ட கலெக்டருக்கு கொண்டு போறாரு. ஸோ இது வந்து அந்த கனிம வள சுரண்டல் செய்யக்கூடிய அந்த குவாரி அதிபர்களுக்கு மிக கடுப்பாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்களிடமிருந்து லஞ்சம் வாங்கி பிழைக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரிகளுக்கும் மிகவும் கோபத்தினுடைய உச்சிக்கு போயிருக்கவங்க. கடந்த 17ஆம் தேதி திட்டமிட்டு லாரியால அவர் பள்ளிவாசலுக்கு போயிட்டு வரக்கூடிய வழியை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நடு ரோட்ல லாரியை வச்சு இடிச்சு அவர் சம்பவ இடத்திலே இறந்திருக்கிறார். முதல்ல அதை வந்து வெறும் விபத்து அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு பல்வேறு அழுத்தத்தின் காரணமாகவே அது வந்து கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு அந்த லாரி டிரைவரை கூப்பிட்டு விசாரிச்சா உண்மை வெளியே வருது. இதுல இந்த லாரி டிரைவர், அவர் லாரி டிரைவருடைய பேர் என்னன்னா முருகானந்தம், அவர் லாரி ஓனர். அதே மாதிரி இன்னொருத்தர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அவரும் ஒரு லாரி டிரைவர் தான், அவருடைய பேர் காசிநாதன். இந்த காசிநாதன் தான் அவர் எங்க போறாரு எங்க வாராரு அப்படின்னு சொல்லி வழி சொல்லி கொடுத்தது. பின்னாடி இருந்தே வந்து இதுல வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து தகவல் கொடுத்தது. யாருக்கு? முருகானந்தத்திற்கு. சரி, இவங்க பின்னாடி யார் இருந்திருக்காங்கன்னா 2 கல்குவாரி ஓனர்கள். ஒருத்தருடைய பேரு ராசுதுரை, அவரும் அவருடைய மகன் தினேஷும். அடுத்து இன்னொருத்தர் வந்து ராமையா. 2 பேருமே வேற வேற கல்குவாரி வச்சிருக்கிறாங்க. இந்த 2 பேருமே வந்து கல்குவாரிகளை வைத்து சட்டவிரோதமாக மணல் அள்ளி திருடி அதன் மூலமாக பொழைப்பு நடத்திட்டு இருந்தவங்க. ஸோ இவர்களுடைய பொழப்புல கையை வச்சதுனால இவர்கள் இந்த மண்ணை அள்ளி இந்த மண்ணை மலடாக்குகிறார்கள், மண்ணினுடைய வளத்தை கெடுக்கிறாங்க, கனிம வளங்களை சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லி அரசுக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால இந்த 2 கல்குவாரி ஓனர்களும் திட்டமிட்டு இந்த 2 டிரைவரையும் வச்சு இந்த காரியத்தை முடிச்சிருக்கிறாங்க. இவர்கள் 5 பேர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இவர்கள் 5 பேர் மட்டும்தான் குற்றவாளியா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இந்த வட்டாட்சியர், இந்த கோட்டாட்சியர், இந்த தாசில்தார், இந்த கலெக்டர், இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
தொடர்ந்து ஒரு தனி மனிதன், ஒரு சாமானியன் தொடர்ந்து இந்த கனிம வள சுரண்டலுக்கு எதிராக போராடிக்கிட்டே இருக்கிறான். இதை தடுக்க வேண்டிய, இந்த கனிம வள சுரண்டலை தடுப்பதற்கு, இதை வந்து கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? இந்த அரசு அதிகாரிகள் பொறுப்பு. அப்ப அந்த அரசு அதிகாரிகள் ஒழுங்காக தங்களுடைய வேலையை செஞ்சிருந்தா ஏன் ஜெகபர் அலி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறார்? ஏன் அதற்காக சட்ட போராட்டங்களை செய்ய போகிறார்? ஏன் திரும்ப திரும்ப இந்த அரசு அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுக்க போகிறார், வழக்கு தொடக்க போகிறார்? ஏன்னா இந்த அரசு அதிகாரிகள் சரியாக தங்களுடைய பணிகளை செய்யல. ஏன் செய்யல அப்படின்னு சொன்னா அதான் தெரியும், லஞ்சம் லாவண்யம் அதுலதான் ஊறி போய் இருக்கிறது இன்னைக்கு இந்த அரசு இயந்திரங்கள். அப்போ தொடர்ந்து இந்த கனிம வள சுரண்டலுக்கு ஆதரவாக இருந்த இந்த அரசு அதிகாரிகள் முக்கிய குற்றவாளிகளா இல்லையா? அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். இதுல வந்து முழுமையாக அரசாங்கம் இந்த லாரி டிரைவரும் அதே மாதிரி குவாரி அதிபரை கைது செய்வதை தாண்டி ஒரு மிக நேர்மையான விசாரணை கமிஷன் அமைச்சு இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை கண்டிச்சு எடப்பாடி பழனிசாமி கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இன்னும் பல அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள், தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இதை வந்து ஒரு சாதாரண விஷயமா, ஒரு கொலை அப்படின்னு சொல்லி முடிக்காம இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதி, கோடிக்கணக்கான ரூபாய்கள் பணம் சம்பாதிப்பதற்காக நம்முடைய வளங்கள் எந்த அளவிற்கு, கனிம வளங்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது, சட்டவிரோதமாக திருடப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு மிகவும் உண்மையான நேர்மையான விசாரணை கமிஷனை வச்சு விசாரணை செய்து இதுல எந்தெந்த அரசு அதிகாரிகள் உட்பட்டிருக்கிறார்கள், எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் உட்பட்டிருக்கிறார்கள், அது அத்தனையும் வெளியே கொண்டு வந்து அத்தனை பேரும் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவங்க மேல அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு முன் வரணும். இவங்க இவங்க தான் ஈடுபட்டிருக்காங்கன்னு நாம சொல்லல, விசாரணை கமிஷனை போட்டு அவர்கள் மூலமாக இந்த உண்மையை கொண்டு வரணும். இதை ஆளக்கூடிய திமுக அரசாங்கம் செய்யுமா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா விசாரணை கமிஷன் வைக்காமலே இதுல யார் யார் உடன்பட்டிருக்கிறார், ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் சட்ட ரீதியாக அதை ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும் அப்படிங்கிறத அனைத்து தரப்பினுடைய கோரிக்கையாகவும் சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் திமுக அரசாங்கம் அதை செயல்படுத்துமான்னு. சோ இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த பல பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த கனிம வள சுரண்டலுக்கு எதிராக சட்ட ரீதியாக போராடக்கூடிய பல பேரை இதே மாதிரி லாரி ஏற்றி கொலை செய்திருக்கிறது கூட்டம். உதாரணமாக கடந்த 22 செப்டம்பர் 10ஆம் தேதி கரூர் குப்பத்தை சேர்ந்த ஜெகநாதன் சொல்லக்கூடிய விவசாயி, அவர் வந்து அந்த மாவட்டத்தில் புகார் கொடுத்து சட்டவிரோதமாக செயல்பட்ட கல்குவாரியை மூடியதற்காக அவர் வந்து லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி 2022 ஆதாரங்களுடன் கல்குவாரிகள் மீது நடவடிக்கை கோரியதற்காக ஈரோடு மாவட்டம் சென்னிமலை தமிழ்ச்செல்வன் மீது இதே மாதிரி கூலிப்படையை வைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 2022 தான் நெல்லை மாவட்டம் காவல் கிணறு பகுதியில் தொடர்ந்து சட்டவிரோத கல்குவாரிகளுக்கு எதிராக செயல்பட்டு வந்த சமூக செயல்பாட்டாளர் மணி அவரும் இதே மாதிரி டிப்பர் லாரியால ஏற்றி படுகொலை செய்யப்பட்டு கடைசியில் அது விபத்து அப்படின்னே முடிக்கப்பட்டது. இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் விபத்துன்னு தான் முடிக்கப்பட்டது. ஆனா மிகப்பெரிய போராட்டங்களையும் பல்வேறு அழுத்தங்களுக்கு பின்னால் அது வந்து கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டது. இந்த மணி அவருடைய படுகொலைக்கும் நிச்சயமாக அது கல்குவாரியினுடைய அதிபர்கள் தான் காரணமாக இருக்கும். தீவிரமான தெளிவான ஒரு விசாரணை செஞ்சா அதிலையும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யலாம். அதே மாதிரி சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த கல்குவாரி மேல நடவடிக்கை எடுக்க கோரிய திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வெங்கலம்பாளையம் நடராஜன் அவரு மேலையும் இதே மாதிரி டிப்பர் லாரியை ஏற்றி படுகொலை செய்வதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. அதே மாதிரி சென்ற மாதம் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சை கட்டி சமூக செயற்பாட்டாளர் ஞானசேகரன் மீதும் கல்குவாரி அடியாட்கள் கொலைவெறி தாக்குதல்கள் செய்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெறுகிறது. இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டது. இன்னும் பதிவு செய்யாமல் எத்தனையோ இருக்கிறது. எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே பேர்த்து எடுத்துட்டு போகக்கூடிய சூழல் தான் உருவாகிருக்கிறது. காரு, பைக்கு இதை விடவும் அதிகமா அந்த டாரஸ் லாரிகளுடைய புழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ராத்திரி ஒரு 10 மணியிலிருந்து விடிய விடிய பாத்தீங்கன்னா பைக்கு கார் போனது மாதிரி இந்த டாரஸ் லாரிகளுடைய அவர்களுடைய அராஜகம் தான். போட்டி போட்டு ஓட்டுறான். ஒரு நாள் 2 ஷிப்ட் 3 ஷிப்ட் நடிக்கிறான். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடியில இருந்து கனிம வளங்களை எடுத்துட்டு போய் கொஞ்சம் ஹார்பர்ல கொண்டு சேர்க்கிறதா இவங்களுடைய வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த டாரஸ் லாரிகள் இப்படி போற காரணத்தினாலே அந்த பொதுவாக பைக் ஓட்டிட்டு போறவங்களுக்கு, கார் ஓட்டிட்டு போறவங்களுக்கு பெரிய சிக்கல். அதுலயும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மரணங்கள் இந்த டாரஸ் லாரியால கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. வாரத்துக்கு ஒரு படுகொலை, அந்த டாரஸ் லாரி படுகொலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதை வந்து தடுப்பதற்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் இல்லை. ராத்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இந்த நேஷனல் ஹைவேல எல்லாம் போறதுக்கே பயமாக இருக்கிறது. கார் பைக்கில் ரேஸ் போனது மாதிரி போறாங்க இந்த டாரஸ் லாரிகள். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சாலைகள் அதனுடைய தரத்தை சொல்லவே வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குதும். சாலைகள்ல குண்டும் குழியுமா இருக்குது. இங்க என்னன்னா இவங்க வந்து விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில கண்ணாடி பாலம் போட்டுட்டோம், அது எங்களுடைய திராவிட அரசுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 100க்கு 90% சாலைகள் கன்னியாகுமரி மாவட்டத்துல மக்கள் புழங்கக்கூடிய வகையில இல்ல, அந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா இந்த டாரஸ் லாரிகளுடைய அணிவகுப்பு டெய்லி அவங்க போகக்கூடிய இந்த சட்டவிரோதமாக ஹை ஸ்பீட்ல ஓவர் ஸ்பீட்ல போறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் அதை வந்து யாருமே தடுக்கல. இப்ப இதெல்லாம் பத்தி பேசுனா நாளைக்கு நான் கூட உயிரோட இருப்பனா அப்படின்னு தெரியல. அந்த அளவிற்கு மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுலயும் குறிப்பாக திமுகவினுடைய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது தாராளமா நடக்குது, எந்த விதமான தங்கு தடையும் இல்லாம. அதை எதிர்த்து எவனாவது கேள்வி கேட்டா, யாராவது வழக்கு போட்டா, யாராவது புகார் கொடுத்தா அவர்களையும் வந்து லாரி ஏற்றி கொலை செய்யணும் அப்படிங்கிற தைரியம் இவங்களுக்கு எங்க இருந்து வருது அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். இல்லை அப்படின்னா நாளைக்கு நீங்களும் நானும் ஒரு நாள் இதே மாதிரி ரோட்ல அடிபட்டு நாய் மாதிரி செத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.